ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Tamil Trends. இறந்த பின்னர் ஆவியாக வந்த நாய் நெகிழ்ச்சி சம்பவம். இன்னும் நீங்கள் தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. கனடாவில் இறந்து போன வளர்ப்பு நாய் ஒன்று ஆவியாக வந்த சம்பவம் நடந்துள்ளது. இதனை புகைப்படமாக எடுத்து வெளியிட்டுள்ளார் அந்த நாயை வளர்த்தவர். கனடாவின் மணிடோபா பகுதியை சேர்ந்தவர் மிச்சல் ரெய்க்டன் என்பவர். நாற்பத்தி நாலு வயதான இந்த பெண்மணி ஒயக்லே என்ற கிரேட் டன் வகையைச் சேர்ந்த நாய் ஒன்றை வளர்த்து வந்துள்ளார். எட்டு வயதான அந்த நாய் கடந்த ஏப்ரல் மாதம் இறந்துவிட்டது. இதனால் பெரும் சோகத்தில் இருந்த மிச்சல் அழுதபடியே பல வாரங்கள் இருந்துள்ளார். இந்நிலையில் திடீரென ஒரு நாள் இரவு அவர் படுத்திருக்கும் அறையின் திரைச்சீலையில் தனது இறந்து போன நாய் ஒயக்லேவின் உருவம் தெரிந்திருக்கிறது. தனது நாயின் நிழல் உருவம் தெரிந்ததை மிச்சலால் நம்பவே முடியவில்லை. இதனை வெளியில் சொன்னால் நம்ப மாட்டார்கள் என்பதால் அதனை புகைப்படமாக எடுத்துள்ளார். அதன் பின்னர் திரைச்சீலையை நீக்கிவிட்டு பார்த்தபோது எதுவும் தெரியவில்லை. இந்நிலையில் இறந்த தன்னுடைய நாய் தன்னுடைய வீட்டிலேயே இருப்பதால் மிச்சல் தற்போது மிகவும் சந்தோஷமாக இருப்பதாக கூறியுள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. உங்கள் நண்பர்கள் பார்க்க ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.